சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு சைப்ரஸில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுதில்லியில் இருந்து புறப்பட்ட பிரதமரை அதிகாரிகள் அன்புடன் வழியனுப்பி வைத்தனர். தனது பயண திட்டத்தின்படி முதற்கட்டமாக சைப்ரஸ் சென்ற பிரதமர் நரேந்திர மோடியை லர்ன்கா சர்வதேச விமான நிலையத்தில் சைப்ரஸ் அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோடூயிட்ஸ் நேரில் சென்று வரவேற்றார். விமான நிலையத்தில் சைப்ரஸ் நாட்டு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் ஆகியோரும் பிரதமரை வரவேற்றனர். சைப்ரஸ் சென்ற பிரதமர் நரேந்திர மோடியை லிமாசோலில் உள்ள நட்சத்திர விடுதியில் இந்திய வம்சாவளி சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பெண்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பை ஏற்றுக்கொண்ட narendramodi இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடினார். சைப்ரஸில் இந்தியர்களுடன் கலந்துரையாடுவது மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியாவில் மின்னணு புரட்சி ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் எனவும் அவர் கூறியுள்ளார். சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் narendramodi ஐந்து நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். முதலில் சைப்ரஸ் சென்ற அவர் லிமோசோலில் நடந்த வணிக கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது சைப்ரஸுடனான பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டினார். சைப்ரஸ் நீண்ட காலமாக இந்தியாவின் நம்பகமான கூட்டாளியாக இருந்து வருவதாக கூறிய பிரதமர், பல இந்திய நிறுவனங்கள் சைப்ரஸை ஐரோப்பாவிற்கான நுழைவாயிலாக கருதுகின்றன என்றும் குறிப்பிட்டார். இந்தியா கடல்சார் மற்றும் துறைமுக மேம்பாடு, கப்பல் கட்டுதல் மற்றும் கப்பல் உடைத்தல் போன்ற துறைகளில் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவற்றை மேம்படுத்த புதிய கொள்கைகளை அறிமுகப்படுத்தி வருவதாகவும் பிரதமர் கூறினார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அதிநவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான தயாரிப்பு குறித்து அமைச்சர் அமித்ஷா நேற்று புதுதில்லியில் மத்திய உள்துறை செயலாளர் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த அறிவிப்பு இன்று அரசிதழில் வெளியிடப்படும் என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் முதல் முறையாக சாதி கணக்கெடுப்பு சேர்க்கப்படும் என்ற அமைச்சர் அமித்ஷா, முப்பத்து நான்கு லட்சம் கணக்கெடுப்பாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் மற்றும் சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் அதிநவீன மொபைல் டிஜிட்டல் கேஜெட்டுகளை பயன்படுத்தி இந்த செயல்பாட்டை மேற்கொள்வார்கள் என்று கூறினார்.
சிறு தொழில் முனைவோருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குவதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். லேவில் நடந்த கடன் தொடர்பான நிகழ்வில் பங்கேற்ற நிதியமைச்சர் சுமார் ஐந்து கோடி ரூபாய் கடன்களுக்கான அனுமதி கடிதங்களை விநியோகித்தார். இந்த நிகழ்வில் முத்ரா பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா மற்றும் பிரதமர் விஸ்வகர்மா போன்ற முக்கிய மத்திய திட்டங்களின் கீழ் ஐந்து கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான கடன் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், சிறு தொழில் முனைவோருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குவதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக தெரிவித்தார். பாரத் நெட் வெளியீடு, மொபைல் நெட்வொர்க் விரிவாக்கம் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் திட்டங்கள் உட்பட உட்கட்டமைப்பு, டிஜிட்டல் இணைப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாபெரும் இலவச வேலைவாய்ப்பு முகாமில் எழுபதற்கு மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் கலந்து கொண்டன. அங்குள்ள அரசினர் சி எம் சுப்பராய முதலியார் மேல்நிலைப் பள்ளியில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டது. இதில் ஜியோ இன்ஃபோகாம், ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் பங்கேற்றன. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மீன்பிடி தடைகாலம் நிறைவடைந்ததை அடுத்து தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து விசைப்படகுகள் ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு சென்றன. மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக அரசு விதித்திருந்த அறுபது நாள் மீன்பிடி தடைகாலம் நிறைவடைந்தது. இதையடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தருவைகுளம், வேம்பூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் இருநூற்று அறுபதற்கு மேற்பட்ட விசைப்படகுகளில் ஆர்வத்துடன் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். அதிகளவில் மீன் கிடைக்கும் என நம்புவதாக விசைப்படகு உரிமையாளர்களும் மீனவர்களும் கூறியுள்ளனர்.